நான் யார் தெரியுமா? கொடைக்கானல். பல வளைவுகள் தாண்டி மூங்கிக்கல் வந்தது. கை கால்கள் குளிரில் நடுங்கின. அங்கு இறங்கி அவர் ஏற்கனவே தங்கியிருந்த லாட்ஜுக்கு வந்தோம். ஹீட்டர் போட்டு கைகளை உஷ்ணப்படுத்திக் கொண்டோம். இரவு டிஃபன் சாப்பிட்டு விட்டு 2 ரகு என்னும் கம்பளிகளை போர்த்தி கொண்டு தூங்கிவிட்டேன். காலையில் டவுன்ஷிப் லாட்ஜ் சென்றோம். ஒரு அறையில் பாஸ் இருந்தார். உள்ளே அழைத்து உட்காரச் சொன்னார். சிறிது நேரத்தில் மேஸ்திரி ஒருவர் வந்தார். என்னிடம் அறிமுகம் செய்து வைத்தார். தோபி ஒருவர் வந்தார், தன் 10 வயது மகனுடன். சுரேஷ் என அறிமுகம் செய்து வைத்தார். அடுத்து லாரன்ஸ் என்னும் பெரியவர் வந்ததும் அனைவரையும் அனுப்பிவிட்டு என்னையும் கோவிந்தனையும் அழைத்துக் கொண்டு அவருடன் காரில் சென்றோம். உட்வில் காட்டேஜ், இன்றைய பஸ் ஸ்டாண்டு ஒன்றை காட்டினார். அதில்தான் நாங்கள் தங்கினோம். வசதியான பங்களா, தனித்தனியே அறைகள், சமையலறை, குளியலறை. அடுத்து இந்தியன் பேங்க் சென்றோம். மேனேஜரிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். மதியம் பாக்கி தீபம் ரெஸ்டாரண்டில் உணவு முடிந்து சைட்டு சென்றோம். டிபார்ட்மெண்ட் இன்ஜினியர் வித்யாசாகரை அறிமுகப்படுத்தினார். மேஸ்திரி அங்கு வந்திருந்தார். அவரிடம் ரேட் பற்றி பேசி எழுதி வாங்கி கொண்டோம். அப்புறம் கல்குவாரி சென்று ஆர்டர் கொடுத்துவிட்டு மாலை உட்வில் காட்டேஜ் வந்தோம். ஜெகநாதன் என்னும் ஒருவரை அசிஸ்டன்ட் என அறிமுகம் செய்தார். பையன் சுரேஷ் டீ வாங்கி வந்தான். இரவு மீண்டும் பாக்கி தீபம் சென்று இரவு உணவு சாப்பிட்டோம். அப்புறம் இரவு மணி 12 வரை பில்டிங் பிளான் பற்றிய உரையாடல். காலையில் அசிஸ்டன்ட் சேவியர் என்னும் முதியவர், டிக்ரூஸ் என்னும் மேஸ்திரி, பார்பெண்டர், லட்சுமணன் என்னும் சென்ட்ரிங் மேஸ்திரி, இப்படியாக எல்லா வேலையாட்களையும் அறிமுகப்படுத்திவிட்டு 2 நாட்களில் சென்னை திரும்பிவிட்டார் பாஸ். திங்கட்கிழமை முதல் தினமும் காலை 8 மணிக்கெல்லாம் சைட் வந்து விடுவேன். சுறுசுறுப்பாக வேலை செய்வேன். மார்க்கிங், பார்பெண்டிங் ஷெட்யூல், பில்லிங், வார வாரம் லேபர் ரிப்போர்ட், இது தவிர மெட்டீரியல்ஸ் ஆர்டர், புதிய labour arranging, department bill, inspection என சுறுசுறுப்பாக வேலை செய்வோம். ஹோட்டலில் சாப்பிடுவது சிரமமாக இருந்தது. வார வாரம் பாஸ் செக் அனுப்பி வைப்பார். மாதம் ஒரு முறை வந்து போவார். இன்னும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய சொல்வார். மதுரையில் இருந்து வரும் பொருட்கள் தாமதமாகிவிட்டால் கோவிந்தனை திட்டுவார். சைட்டில் பொருட்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தால் ஜெகநாதனை திட்டுவார். வேலையில் தப்பென்றால் என்னையும் கண்டிப்பார். வித்யாசாகருக்கு ஒரு அம்மா சமையல் செய்து கொடுத்தார்கள். அந்த அம்மாவையே எங்களுக்கும் சமையல் செய்ய ஏற்பாடு செய்தோம். அப்புறம்தான் தெரிந்தது, சென்னை ஜட்ஜி ஒருவரின் பங்களாவுக்கு அந்த குடும்பம் கேர்டேக்கர் என்று. அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு போய் வருவோம். அந்த அம்மாவின் கணவர்தான் அங்கே வாட்ச்மேன். மகன் அலெக்சாண்டர் எங்கள் சைட்டில் லேபராக வேலை செய்தான். மகள் சந்திரா ஜட்ஜிக்கு உதவியாக இருந்தார். மகள் சரோஜாவும் சகாயமும் படித்து வந்தார்கள்.
எங்களுக்கு தினமும் 3 வேளையும் நல்ல உணவு. பேரிக்காய், பிளம்ஸ், கமலா ஆரஞ்சு, கொடைக்கானல் ஆப்பிள் என பழங்களும் வாங்கி வைத்து விடுவார். சைட்டில் எல்லோரும் குடும்பமாக இருந்து வேலை செய்து வந்தார்கள். தீபாவளி வந்தது. வேலையின் காரணமாக நான் ஊருக்கு போகவில்லை. வீட்டில் எல்லோருக்கும் புதிய ஆடைகள் வாங்கி அனுப்பி வைத்தேன். ஜவுளிக்கடை காமாட்சி நண்பரானார். அடிக்கடி அவர் வீட்டுக்கு சென்று வருவோம். லாரன்ஸ் அடிக்கடி சந்திப்பார். ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் விருந்து கொடுப்பார். அவரது மகன் கிட்டார் வாசித்து மகிழ்விப்பான். மகள் காலேஜில் படிக்கிறாள். விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்தால் எங்களோடு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வாள், தெரிந்து கொள்வாள். சிவில் இன்ஜினியரிங் பாடத்தில் ஆர்வம் காட்டுவாள். புதிய வருடம் 1975 பிறந்தது. ஜனவரி முதல் நாள் காலையில் எங்கள் காட்டேஜுக்கு சைட்டில் வேலை பார்க்கும் அனைவரும் தனித்தனியாக வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னார்கள். கையில் ஆப்பிள் மாலை. சித்தாள் கூட்டம் ஒன்று வந்தது. சின்னத்தாய், அமளி, ஃபாத்திமா, ராணி போன்றவர்கள் வந்து வாழ்த்து சொல்லி அன்பு மழை பொழிந்தார்கள். அன்று தம்பியிடம் இருந்து கடிதம் வந்தது. சரோஜா வயதுக்கு வந்ததாகவும் ஒரு வாரத்தில் மஞ்சள் நீராட்டு விழா என்றும் கண்டிப்பாக வர வேண்டும் என்றும் எழுதியிருந்தான். ஆனந்தத்தில் புறப்பட தயாரானேன். போனில் பேசி பாசிடம் அனுமதி பெற்றேன். கோவிந்திடம் பொறுப்புகளை கொடுத்தேன். ஒரு டேபிள் பெயின் வாங்கிக் கொண்டேன். சமையல் அம்மா தன் மகள் சரோஜாவிடம் ஒரு பித்தளை விளக்கை பரிசாக கொடுத்து என்னோடு அனுப்பி வைத்தார்கள். அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு வந்தேன். வீடு முழுவதும் அலங்காரம் பண்ணியிருந்தார்கள். விருந்தினர், உறவினர், நண்பர்கள் என ஒரே கூட்டம். போட்டோகிராஃபரை ஏற்பாடு செய்தேன். நண்பர் வேலாயுதம் பாட்டு கச்சேரி அங்கு பிரபலம். அதற்கும் ஏற்பாடு செய்தேன். அருணாசல மாமா முறை செய்து ஆரம்பித்து வைக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. APK PT முதலாளி வந்து பரிசு கொடுத்து வாழ்த்தி சென்றார். 3 நாள் விடுமுறை முடிந்தது. புறப்படும் முன் அம்மா என்னிடம் வந்து எனக்கு பெண் பார்த்து வருவதாகவும் ஒரு வருடத்தில் திருமணம் என்றும் சொன்னார்கள். எனக்கு தோஷம் இருப்பதாகவும் வாழைக்கு தாலி கட்டி பரிகாரம் செய்ய வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கையில்லை என்று சொல்லிவிட்டு சரோஜாவிடன் புறப்பட்டு வந்தேன். சமையல் அம்மா சொந்தம் கொண்டாடினார்கள். என்னை தம்பி என்றார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை டாக்ஸி ஒன்றை ஏற்பாடு செய்து கொடைக்கானல் முழுவதும் சுற்றி காட்டினார்கள். நானும் கோவிந்தனும் நெருக்கமானோம். வைகை அணையை பற்றி புகழ்ந்தார்கள். அதை பற்றி சொல்ல சொல்ல எனக்கு அங்கே போக வேண்டும் என்ற ஆசை வந்தது. அதை புரிந்து கொண்ட அந்த அம்மா காரில் எங்களை அழைத்துச் சென்றார். நான், கோவிந்து, அந்த அம்மா, மகள் சந்திரா ஆகியோர் சென்று வைகை அணையை சுற்றி பார்த்தோம். நள்ளிரவுதான் வீட்டுக்கு வந்தோம். இந்த விஷயம் ஜெகநாதனுக்கு தெரியவர பாசுக்கு தெரிந்துவிட்டது. அந்த வாரம் பாஸ் வந்தவுடன் முதல் கேள்வியே அதுதான். தப்பு என்றார். ஜட்ஜு விட்டு உறவு ஆபத்தில் முடியும்.